மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
தொகுதி மறுவரை தொடர்பாக இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு கட்சிகளுக்கு மேலே கலந்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த அனைத்து கட்சி கூட்டம் இந்த தொகுதி மறுவரை தொடர்பாக அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அனைத்து கட்சி கூட்டங்கிறது எப்பயுமே ஒரு சம்பிரதாயம் தான். எல்லாரும் நாங்கள் வந்து யுனைடடாக இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான். வேறு அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த இஷ்யூவை வந்து தமிழக அரசு கிளப்பிற்கு ரொம்ப சரி, அதில் வந்து எந்த குழப்பமும் இல்லை. அதை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தொகுதி மறுவரைகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் இவங்க வந்து ஒரு ஒரு முன்முடிவுக்கு, ஒரு யூகத்துக்கு ஜம்ப் பண்ணுறது வந்து அதீதம். அது வந்து பாலிடிக்ஸ். இப்போ வந்து தொகுதி மறுவரை எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது கரெக்ட். முடிவு பண்ணிட்டீங்க, எங்களுக்கு லாஸு தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறதுன்னு கிளம்புறதெல்லாம் ஓவர். எந்த ஃபார்முலாவும் இல்லாமல், நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சிஏஏ பிரச்சனை வந்தபோது ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது, அது இந்திய முஸ்லீம்களுக்கு ஒரு பொட்டு கூட பாதிப்பு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கூட பாதிக்கப்படல. இவ்வளோ சிஏ அமல் ஆயிருச்சு, எங்கேயாவது ஒருத்தர் பாதிக்கப்படலாம் சொல்ல சொல்லுங்க. சிஏ சிஏ சிஏன்னு இவ்வளோ தூரம் கூப்பாடு போட்ட கட்சிகள் அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும். ரைட். என்ஆர்சி அப்படிங்கிறது டேபிள்லேயே இல்லைன்னு ஹோம் மினிஸ்டர் என் டேபிள்லேயே அப்படி ஒரு ஃபைல் இல்லைங்கன்னு சொல்லி ஆ ஊ ஆவுன்னு அதுக்கு சண்டை பண்ணாங்க. அப்படி தான் வந்து கொண்டு போக பார்க்குறாங்க. என்ஆர்சி பற்றி ஒரு கிளாரிட்டி வேணும், சிஏ பற்றி ஒரு உண்மை வேணும்னு சொன்னால் சரி, அதில் தப்பு கிடையாது. அதே மாதிரி தொகுதி மறுவரை எப்படி பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னா கரெக்ட். உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் கூட்டத்தில் ரொம்ப தெளிவாக சொல்றார், ப்ரோ ரேட்டா அடிப்படையில் நாங்கள் செய்வோம், விகிதாச்சார அடிப்படையில் செய்வோம், தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களுடைய சீட்டு கூடுமே தவிர குறையாது. ரைட்டுங்களா? முடிஞ்சு போச்சு கதை. இதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு கருத்து கேட்புக்கு மாநிலம் முழுக்க அனுப்புவாங்க, நாடு முழுக்க அனுப்புவாங்க. அன்னைக்கு நம்ம பேசிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ரெண்டாயிரத்தி ஒன்பது வாக்கில் நமக்கு வந்து தொகுதி மறுவரை இதுக்கு முன்னாடி வந்தபோது தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது முப்பத்தொம்போதாக இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒன்று ஒன்று தொகுதி மாதிரி இருந்துச்சு நமக்கு. புதுக்கோட்டைங்கிற தொகுதி இன்னைக்கு இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஆனால் பாராளுமன்றத்துக்கு அவங்க வந்து இந்த பக்கம் மதுரை, அந்த பக்கம் சிவகங்கை, அந்த பக்கம் திருச்சின்னு போய் நிற்க வேண்டியிருக்கு. ரைட்? அப்போ என்ன பிரயோஜனம் அவங்களுக்கு? அப்போ இதை மாதிரி வந்து நடக்கும். அப்போ வந்து புதுக்கோட்டை போயிருச்சே புதுக்கோட்டை போச்சுன்னு அழுகிற அவசியம் இல்லை. நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எங்கள் தொகுதி வந்து பாராளுமன்ற தொகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர் பாராளுமன்ற தொகுதி, காமராஜர் போட்டியிட்ட தொகுதி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போட்டிட்ட தொகுதி, ஜிடி நாயுடு போட்டிட்ட தொகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர். இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பாராளுமன்ற தொகுதியே கிடையாது. சிவகாசியாக இருந்துச்சு, விருதுநகராக இருந்துச்சு, இப்போ தென்காசியாக போயிருச்சு. இதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? அப்போ மறுவரையறை தான் இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு ஓட்டு இருக்கும், தென்காசிங்கிற பேரில் இருக்கும். அப்போ வந்து என்ன வரப்போகுதுன்னு தெரியாமல் நான் பூச்சாண்டி காட்டுறது நியாயம் இல்லை. நான் சொல்ல வரேன்,
ஆனால் எவ்வளவு எண்ணிக்கை கூடுதுங்கிறதுலான இங்கே சந்தேகமே வருது. இங்கே தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஏறுது?
அதை பற்றி ஏதாவது தரவு இவங்கள்ட்ட இருக்கா? இவங்க எட்டு சீட்டு குறையும்னு மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிக்கிறார்.
ம் ம்
எதன் அடிப்படையிலங்கிறதுக்கு அவர் பதில் சொல்லும்.
எட்டு சீட் எந்த தரவு யார் சொன்னா உங்களுக்கு புரியுங்களா? யாரோ ஒருத்தர் கால்குலேட் பண்ணி வெளிநாட்டை சேர்ந்த ஒருத்தர் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இப்படி கால்குலேட் பண்றாரு. இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் வச்சு போடுற ஒரு விஷயத்தை நீங்க சொன்ன என்ன கணக்கு? தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப முங்கி போச்சு, அது வந்து கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கு, இந்திய மாநிலங்களே கடைசி மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஊடகம் ஒரு சர்வே போடுன்னு வச்சுக்கோங்க. தமிழக முதலமைச்சர் வருத்தப்பட்டுருவாரா, அழுவாரா? நீங்க யாருங்க அதை சொல்றீங்க பாரு, சரிங்களா? அப்ப அதிகாரப்பூர்வமா மத்திய அரசு சொல்லுது, நீதி ஆயோக் சொல்லுது, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது அப்படின்னா யோசிப்பார். தமிழ் இந்திய அரசு சொல்லியிருக்குதா? அப்ப எட்டு தொகுதி குறையும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்கல்ல, அதுக்கு என்ன தரவுன்னு கேட்கு.
ஆனா மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமை பண்ணும்போது கண்டிப்பா இந்த நீங்க வட மாநிலங்கள்ல பாப்புலேஷன் அதிகமா இருக்கும்போது தொகுதியில் அங்க தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணும்போது எக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குல்ல, அந்த சிக்கல் இருக்குல்ல.
இது வந்து இந்த வாய்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க அப்படின்னா if and பட்டுன்னு அர்த்தம், புரியுதுங்களா?
ம் ம்
இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிரும்ல. மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு நட்டம் ஆயிரும்ல, அதுதானே? அதுக்கு தான் ஒரு புரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு, விகிதாச்சார அடிப்படையில் சொல்லியிருக்காரு.
அதுல ஒரு கிளாரிட்டி இல்லைன்னு ஆராசா கேட்கிறாரு இருக்கிறாரு.
ஆரம்பிக்கவே இல்லையே.
ம்
கிளாரிட்டி நான் சொல்றேன், நீங்க வந்து நீங்க குழந்தை பிறக்கணும்னு சொல்லி சொல்றோம், அதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு.
ம்
நீங்க வந்து ஆம்பளையா பொம்பளையா சண்டை போட்டீங்க, இன்னும் கல்யாணமே ஆகலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இவ்வளவுதான். நீங்க வந்து வாங்க, நீங்க பேசுவாங்க, மண்டபம் பிடிங்க, நூத்தம்பது சமாச்சாரம் உள்ள இருக்குன்னு. நீங்களா வந்து இதுல இப்படித்தான் அது அப்படித்தாங்கிறது என்ன கணக்குன்னு நான் கேட்கிறேன். நம்ம வந்து ஒரு ஒரு தெளிவு வேணா தான் முதலமைச்சர் இந்த பிரச்சனை எழுப்பணும் சரின்னு சொல்றேன், புரியுங்களா? அவர் அரசியலுக்காக பிரச்சனை கிளப்புறாருன்னு சொல்ல, அதற்கு அப்புறம் போறதுல உங்கள்கிட்ட என்ன தரவு இருக்குன்னு. இன்னைக்கு எல்லாரும் அப்படியா வட மாநிலங்கள் வந்து அப்படி போகுது, மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணது ரொம்ப அருமையா காங்கிரஸ் கட்சியில பிஜேபியில் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி ஒரு பிரச்சனை எழுப்பினார். போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் நாடு முழுக்க சொன்னார். என்னது? எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவு மக்களுக்கு அவ்வளவு உரிமை.
தெலுங்கானால பேசினது கூட வைரல் ஆச்சு.
எல்லா இடத்துலையும் சொன்னார், எல்லா இடத்துலையும் எல் எவ்வளவு மக்கள் தொகை எவ்வளவோ அவ்வளவு உரிமையினர். இப்ப இந்த திமுக கூட்டணி அங்க காங்கிரஸ் உட்கார்ந்துருக்க ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்களா? நீங்க தானங்க சொன்னீங்க மக்கள் தொகை, அதை ஏற்கல ஆக்சுவலா பிஜேபி. புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு நம்ம நம்ம நீங்க புரிஞ்சுக்கணும், அன்னைக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் தொகை அடிப்படையில் உரிமை அப்படின்னு சொன்ன போது இப்படி ஒரு சிந்தனை வந்தா தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் சொன்னது யார் தெரியுமா?
மோடி அவர்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி. புரியுங்களா? நீங்க எப்படி உல்டா கேம் ஆடுறீங்க? சொன்னது அவர், அவர் கூட்டணி வச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு அனைத்து கட்சி கூட்டத்தில் உட்காந்துருக்கீங்க, நீங்களும் வந்து சேர்ந்து பேசிட்டு ஆமாப்பா ஆமாப்பா வடக்கு வாழுது தெற்கு தேயுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இப்படி போனா நாடு தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுங்க சொன்ன பாம் பாஜக வெளியே நிக்குது, அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. புரியுங்களா? அப்ப தென் மாநிலங்கள் மேல கவலை கொண்டு இருக்கிறது யாரு? பா நான் சொல்ற பூரா நீங்க இருக்கான்னு பாத்துங்க, சரிங்களா? அது என்ன நல்ல ஹிந்தி வார்த்தை சொன்னார் வந்து, ஜித்னா அபாதி உத்னா ஹக் அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுது. எவ்வளவு மக்கள் தொகையோ அவ்வளவு உரிமைன்றார். அப்ப அவங்க சொன்னதான ஆபத்தான கணக்கா இருக்கு. அப்படி ஒரு தரவுல நாங்க பண்ண போறோம் இவங்க சொல்லவும் இல்லை, புரியுங்களா? இதுல வந்து மகளிர் இடஒதுக்கீடு இருக்குது, இதுல தொகுதி மறுவரை இருக்கு, ரெண்டுக்கு முன்னாடி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இதெல்லாம் வந்த பிறகுதான் முடியும். இருபத்தி ஆறுல ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் முன்னாடி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நிறைய காலம் இருக்கு. எதுவா இருந்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு சொன்ன மாதிரி பப்ளிக்ல வராம போகாது. ஒளிச்சு வச்சுக்கிட்டு நாங்க உங்களுக்கு முப்பது தொகுதின்னு சொல்ல முடியாது.
ஆனா தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குது, நம்ம இப்பயே கொஞ்சம் ப்ரிகாஷனா பண்ண வேண்டிய வேலை இருக்குன்னு முதலமைச்சர் இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துல பேசுறாரு.
தலைக்கு மேல பொறுப்பு இருக்குது, அவர் அதை கத்தின்னு வந்து ஏமாத்துறாரு.
தலைக்கு மேல பொறுப்பு இருக்கு. நான் ஆமா முதலமைச்சர் விஜிலண்டா இருக்கணும்ன்ற, சந்திரபாபு நாயுடு முதல் முறையா மக்கள் தொகை பிரச்சனை பற்றி எழுப்பின போது அது சரின்ற, அதுல இது கவனிக்க வேண்டிய விஷயம்ன்ற மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது கத்தி பேய் பிசாசு பூச்சாண்டின்னு நீட் மாதிரி நீங்க பயமுறுத்துறீங்க. நீட் ஒரு தேர்வு, தமிழ்நாட்டில் வந்து நுழைவுத்தேர்வு இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. இன்ஜினியரிங் தமிழ்நாட்டில் நுழைவுத்தேர்வு இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. சட்டத்துக்கு நுழைவுத்தேர்வு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. தமிழ் மாணவர்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. அப்புறம் மருத்துவம் மட்டும் வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்ஜினியரிங் இருக்கா இல்லையா? ஜேஇங்கிறது என்னது? எப்படி நீங்க போவீங்க? கிளாட்டுங்கிறது என்னது? எப்படி நீங்க போவீங்க? கிளாட் யாருக்கு? சட்டம் படிக்கிறவங்களுக்கு. ஜேஇ யாருக்கு? இன்ஜினியரிங். அதெல்லாம் இருக்கலாமா? அப்ப நீங்க எப்படி கிளாட்டை விட்டுட்டீங்க, ஜேஇயை விட்டுட்டீங்க, நீங்க நீட்டை மட்டும் பிடிச்சிக்கிட்டீங்க, ஒரு பேய் பிசாசு பூச்சாண்டி மாதிரி. அதை மாதிரி நீங்க வந்து சிஏசிஎன் பிடிச்சிங்க, என்ஆர்சி என்ஆர்சி பிடிச்சிங்க. இப்போ நீங்க புதுசாக வந்து தொகுதி மறுவரைன்னு சொல்லிட்டீங்க. கழுத்துக்கு மேல கத்தி எங்க தொங்க, கழுத்துக்கு மேல பொறுப்பு இருக்கு, தலைக்கு மேல பொறுப்பு இருக்குது. நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். எஸ், கவனிக்க வேண்டிய விஷயம். ஒண்ணுமே வராம அது வந்து எதிர்கட்சிகள் இப்படி பண்ணிட்டாங்க, ஆளுங்கட்சி இப்படி பண்ணிருச்சு, நமக்கு அநியாயம் நடந்துருச்சு, நம்ம இழக்க போறோம். எட்டு தொகுதி நம்பர். எங்க அக்கா கனிமொழி இங்கிலீஷ்ல வீடியோ போடுறாங்க, எங்க அக்கா தமிழ் தமிழ்ல வீடியோ போடுறாங்க. என்ன தர வச்சிருக்கீங்கன்னு
இல்ல, அமித்ஷா அவர்கள் விகிதாச்சார அடிப்படையிலன்னு பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் இன்னும் சூடு பிடிக்குது.
என்ன இவங்களுக்கு அவர் வந்து அதுதானங்க கிளாரிட்டி, அதுதானங்க கிளாரிட்டி.
அதுக்கப்புறம் தான் அவங்க அதுக்கு கிளாரிட்டி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு ம் இல்ல, அதுல ஒரு தெளிவின்மை இருக்கு. நீங்க ஒண்ணு எழுபத்தொன்னு மக்கள் தொகை அடிப்படையில் அதோட சீல் பண்ணுங்க, இல்லைன்னா ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பத்தி மக்கள் தொகை இருக்குன்னா அதுல இருந்து நீங்க கணக்கெடுங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க.
எழுபத்தொன்னு மக்கள் தொகையில பண்றத மாதிரி ஒரு அநீதியே கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா? உங்களுடைய வருமானம் எவ்வளவுங்கிற எழுபத்தொன்னுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு அடிப்படையில் உங்க வருமானம் தீர்மானிப்பா சரின்னு சொல்றதா அப்டேட் பண்ணிக்க வேண்டாமா? நீங்க ஜி ஜிடிபியோ எல்லாமே உங்களுக்கு வந்து கரண்ட் டேட்ல அப்டேட்டா இருக்கணும். நீங்க வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கு வச்சுதான் என்ன பிரயோஜனம்? You have to update.
அப்ப இப்ப மக்கள் தொகை எடுத்தா அப்ப கண் கண்டிப்பா தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு வரும் இல்ல சார்? மக்கள் தொகை அடிப்படையில பண்ணும்போது கண்டிப்பா பாதிப்பு வரதானே செய்யும்.
தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு வருங்கிறது உங்களுடைய யூகம். அது மக்கள் தொகை கணக்கில் தான் எடுப்பாங்க, அதுல குழப்பம் இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு லேட்டஸ்ட்டாக உள்ளதில் பண்ணுவாங்க. ஏற்கனவே அது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியே பண்ணிருக்க வேண்டியது, தொண்ணூத்தாறுலேயே பண்ணிருக்க வேண்டியது. பண்ணாமட்டாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தள்ளி வச்சாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு நிற்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தில் உட்காந்துட்டு நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு கணக்கு பண்ணுறதே ஒரு அநீதி, ரைட்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடிப்படை தான் நடக்கும், நோ ப்ராப்ளம். மக்கள் தொகை அடிப்படையில் எனக்கு குறைஞ்சிருங்கிறது நீங்க நான் ஃபார்முலாவே போடலை இல்லைங்க. நான் ஃபார்முலா போட்டால் தானங்க இதில் ஒரு அநீதி இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு உத்தரவாதம், அது வந்து நோ சேஞ்ச். அதுல புரோரேட் அடிப்படையில் விகிதாச்சாரம் நோ சேஞ்ச். உங்களுக்கு என்ன குழப்பம்?
எல்லா கட்சிகளும் ஒரு கேள்வி எழுப்பும் போது இப்படிதான் பண்ண போறோம்னு ஒரு சின்ன கிளாரிட்டி கொடுத்துட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிருமே.
அதை பண்ணும்போது தானங்க சொல்லுவாங்க. என்னங்க நீங்க எனக்கு புரிஞ்சுக்கவே மாட்டேங்க.
ம்
தேர்தல் அறிக்கை கொடுன்னு இன்னைக்கு கேட்டீங்கன்னா, நான் வந்து திமுக போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் அறிக்கை கொடுன்னு கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க.
ம் தேர்தல் சமயத்துல தரேன்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதானங்க சொல்லிட்டு இருக்கிறேன். நேற்று எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை என்ன சொன்னாங்க? கூட்டணி பத்தி சொல்ல என்ன சொன்னாங்க? தேர்தல் நெருங்கட்டுங்க கூட்டம். அதை தானேங்க நீங்க இன்னைக்கு உட்காந்துட்டு உங்க உங்க சேனலுக்கு வந்து ஒரு மேட்ரு வேணுங்கிறதுக்காக நான் வந்து தேர்தல் அறிக்கையை கொடுக்கல, கூட்டணி யாரும் முடிவாகல, நீங்க மக்கள் தொகை கண்டிப்பாக நடக்கல, உங்களுக்கு பொழுதுல நீங்க பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு டைம் இருக்குன்னு அது அந்த ஃபைலை எடுக்கவே இல்லை.
சென்சஸ் எடுக்கிறத முதல்ல எடுக்கணும். சென்சஸ்ல என்னென்ன கேள்விங்கிறது பார்க்கணும். ஜாதி கேட்கலாமா, வீடு கேட்கலாமா, போகலாமா கேட்கணும். அதற்கு பிறகுதான் அடுத்த கட்டத்துக்கே போவாங்க.
ஆனா இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடம், அந்த கட்டடத்து இனாகிரேஷன்ல இருந்தே இந்த சர்ச்சை வந்து தொடர்ந்துட்டு தானே இருக்கு. அந்த இருக்கையில இருந்தே, அதுக்கப்புறம் அமித்ஷா பேசினதுல இருந்தே இந்த சர்ச்சை ஓடிட்டு தானே இருக்கு சார்.
நாளைக்கு கூட்டணும்ல ஏங்க, எழுபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஒண்ணுல இந்த மக்கள் இந்த பாராளுமன்ற தொகுதி எண்ணிக்கை வந்து மறுவரையறை பண்ணியிருக்கணும், நடக்கல. தொண்ணூத்தி ஆறுல நடந்திருக்கணும், நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கணும், ரைட்டுங்களா? அப்ப எப்படியா இருந்தாலும் கூட தான் ஒரு கட்டடம் கட்டிட்டு நீங்க வந்து என்ன செய்வீங்க? திருப்பி இன்னொரு இன்னொரு அனெக்சர் பில்டிங் போடுவீங்களா? அப்ப தொள்ளாயிரம் பேர் ஆயிரம் பேர் வர்ற மாதிரி உட்கார மாதிரி பண்றது சரிதானே?
இல்ல நம்பர் ஏ
அதுல என்ன தப்பு?
நம்பர் ஏத்துறதுல பிரச்சனை இல்லை. இப்ப எழு எண்பதுல இருந்து நூத்தி நாற்பது போச்சுன்னா நாற்பதுல இருந்து ஒரு எழுபதா கொண்டு கொண்டு வாங்க, அதுதானே சரியா இருக்கும். நாற்பதுல இருந்து நாற்பத்தொன்பது வச்சுட்டு ம்
கொண்டு வர மாட்டேன்னு உங்களுக்கு யார் சொன்னா? உங்கள்ட்ட எந்த தரவு இருக்கு? யார் சொல்லிருக்காங்க? பிரதமர் நரேந்திர மோடியில இருந்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை இருக்கு, யார் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க.
மக்கள் தொகை அடிப்படையில் எடுத்தா இப்படிதான் வரும்னு முதலமைச்சர் அறிக்கையில எழுதுறாரே சார்.
அதான் இப்படித்தான் வரும்னு அது உங்க கற்பனை, நீங்க வச்சுக்கோங்க, நீங்க வச்சுக்கோங்க, நீங்க வச்சு பொழுதுபோக்கிட்டு இருங்க, அரசியல் பண்ணிட்டே இருங்க.
ம்
யாருமே எதுவுமே சொல்ல இப்படித்தான் பண்ண போறார் பண்ண போறாங்கிறதா ஏமாற்று வேலையை நான் சொல்ல வரேன். அது என்ன தரவு இருக்குன்னு கேட்குறேன். நீங்க ஏதாவது டாக்குமெண்ட் வச்சுட்டு நீங்க சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்லிட்டாங்க புரோரேட்டா அடிப்படையில் இருக்கும், விகிதாச்சார அடிப்படையில் எல்லாருக்கும் குருவாகும், யாருக்கும் குறையாது. மூணு வார்த்தை இது வரைக்கும் மத்திய அரசு சொல்லியிருக்கு. ஒன்னு குறையாது, ரெண்டு கூடும், மூணு விகிதாச்சார அடிப்படையில் இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? இதுல மைனஸ் பாயிண்ட் என்ன இருக்குன்னு சொல்லுங்க. ஒண்ணு, இந்த மும்மொழி கொள்கை ஏமாத்து மாதிரி தான். ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு சொன்னா இந்திய திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் எங்களுக்கு இந்தி இருக்கு, இந்தி இருக்கு, செம்மொழி இருக்கு, மின் மும்மொழி இருக்குன்னு ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ரைமிங்கா இருக்கு, செம்மொழி இருக்க மும்மொழி எதுக்கு? இதுல என்ன எனக்கு புரியவே இல்லை. எனக்கு அப்பா இருக்கு அம்மா வேண்டாம்னு சொல்லுவீங்க போல, எனக்கு ஒரு ஆள் போதும் சொல்லுவீங்க, என்ன எனக்கு புரியலையே
இல்லை சார், இங்கே தமிழ்நாட்டில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு கட்சிகளுக்கு மேலே இதை பற்றி பேசும்போது இங்கே ஒரு இஷ்யூவா இருக்கும்போது ஒரு மத்திய அரசையில இருந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுல என்ன சிக்கல் சார்?
சார். நூறு கட்சி பேசட்டும் சார், நூறு கட்சி பேசட்டும் சார், ஐம்பத்தஞ்சு கட்சிட்டையும் கேளுங்க சார். ஒரு கேள்வி கேளுங்க, என்ன தரவு இருக்குன்னு கேளுங்க, வேற எதுவுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு புரியுங்களா? திமுக அரசு ஊழல் அரசு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னா எதன் அடிப்படையில் சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா? சும்மா போயிட்டு போயிடலாமா?
சொல்லணும், டேட்டா கொடுக்கணும்.
அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். மத்திய அரசு வஞ்சிக்கிறது, ரைட், எதன் அடிப்படையில்? இவ்வளவுதானே கேள்வி, எளிமையா முடியுது
இல்லை திமுகவுக்கோ திமுக கூட்டணி கட்சிகளுக்கோ நீங்க சொல்ற மாதிரி ஒரு அரசியல் உள்நோக்கம் இருந்தா கூட கூட்டணி கட்சிகளே நிக்கிறாங்க சார்.
சார். யாரா இருந்தா எனக்கு என்ன சார்? டிடிவி தினகரன் போய் பேசட்டும் சார், விஜய் போய் பேச, எனக்கு என்ன சார் பிரச்சனை? எனக்கு யாரா இருந்தா என்ன சார்?
ம் ம்
நான் நான் திமுக கூட்டணிக்கு எதிராக நிற்கிறேன், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் அது பண்ருட்டி வேல்முருகன் இருக்கட்டும், விஜய் இருக்கட்டும், கமலஹாசன் யாரா இருந்தா இருக்கட்டும், அவங்கள்ட்ட என்ன தரவுன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இந்த சமயத்துல இந்த கூட்டம் ரொம்ப முக்கியமானது, அவசியமானது, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம்னு அன்புமணி பதிவு பண்றாங்க போது அதனுடைய சீரியஸ்னஸை தமிழக கட்சிகள் உணர்ந்திருக்க மாதிரி பாஜகவோ டெல்லி தலைமையோ உணரலையான்னு நான் கேட்கிறேன்.
ஒண்ணு, நானும் முக்கியமான கூட்டம் தான் சொன்னேன். நான் முதல் வரி என்ன சொன்னேன்?
ம் முக்கியமான கூட்டம், அவசியமான கூட்டம்
ஃபர்ஸ்ட் லைன் சொல்லியிருக்கேன் நான், புரியுங்களா? நீங்க நீங்க பதினஞ்சு கேள்வி கேட்டப்பறம் இருக்கட்டும்ங்க நான் சொல்ல, முதல் வார்த்தை I also say yes, vigilance இருக்கணும்ன்ற, கவனம் இருக்கணும், சூப்பர்வைஸ் பண்ணணும். ஆமா, ஆனா ஏமாத்திடுவாங்க, இழப்பு, வஞ்சிக்கப்படுது, மோசடி, எட்டு சீட், இது எங்க தரவு இருக்குன்னு இவ்வளவுதான் நான் கேட்கிறேன்
சார். இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடிப்படையில் நாற்பது சீட்டு, இன்னைக்கு யூபியில் இருக்கிறது எண்பது சீட்டு. ஸோ மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் இது பண்ணும்போது தென் மாநிலங்களுடைய மக்கள் தொகையும்
சார். எண்பது தொண்ணூறு ஆகும், நாற்பது ஐம்பது ஆகாதா?
அதுதான் அங்கே ஆகாதுங்கிறது தான் முதலமைச்சர் சொல்றாரு.
யார் சொன்னா என்ன ப்ரூஃப்? அதான் ஒரே கேள்வி, எத்தனை என்ன கேட்க சொல்றீங்க?
ம் ம்
யூகத்துல சொல்லிட்டு இருக்கீங்க. எதன் அடிப்படையில் எட்டு சீட்டு குறையும் சொன்னார்ல முதலமைச்சர், எதன் அடிப்படையில் கேளுங்களேன். யாரா கேட்க மாட்டீங்களா?
இந்த ஐம்பத்தி எட்டு கட்சிக்காரங்கள்ட்டையும் கேளுங்களேன்.
சரி, இந்த விகிதாச்சாரம், இந்த ப்ரோரேட்டாங்கிறது என்னன்னு இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிட்டா இந்த பிரச்சனையே முடிஞ்சிருமே சார். மத்திய அரசு கொடுத்துட்டா முடிஞ்சிருமே.
நான் பதில் சொல்றேன். அவங்க வந்து தெளி இது வரும்போது தெளிவா சொல்லிடுவாங்க. தேசிய கல்விக் கொள்கைன்னு வந்த பிறகுதான் நீங்க பேசுனீங்க. கல்விக் கொள்கை வராம கருத்து கேட்டு நடக்கும்போது திணிப்பு திணிப்பு தான் வந்த பிறகு நீங்க திணிப்பு திணிப்பு சொல்லி போய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க, that separate case. இன்னைக்கு உங்க கையில இருக்கிற தேசிய கல்விக் கொள்கை என்னென்ன, அதுல உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு நீங்க சொல்லலாம். தேசிய கல்வி இன்னொரு விஷயம், தேசிய கல்விக் கொள்கை எதுக்கு எதுக்கு நீங்க யார்ட்டா கேளுங்களேன். பொய் பூரா பொய், ஒரு வார்த்தை உண்மையில். ஹிந்தி திணிக்கிறாங்க. நேற்று வந்து சிஆர் கேசவன் ராஜகோபாலாச்சாரியோடைய பேரன் சொல்லியிருக்காரு, ஹிந்திங்கிறத மொத்த கல்விக்குள்ள ஒரு தடவை தான் இருக்கு. அதை விட்டு தென் மாநில மொழியில் எல்லாமே மூணு நாலு தடவை தமிழை பத்தி, தெலுங்கை பத்தி, மலையாளத்துக்கு மூணு நாலு தடவை சொல்லியிருக்காங்க. அதுல நீங்க தேசிய கல்விகள் சொல்லப்பட்டிருக்க விஷயம், திணிக்கப்பட்டிருக்க விஷயம் என்ன தெரியுமா? தாய்மொழி கல்வி. தமிழ்நாட்டில் தாய்மொழி கல்வி இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. அப்ப உண்மை என்ன? நீங்க மிகப்படுத்துறது என்ன? ஆளாள் அண்ணன் விஜய் வந்து சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி பார்லிமெண்ட்ல வந்து பிரதமரை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் பார்த்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். பிரிட்டிஷ் பார்லிமெண்ட், இந்திய பார்லிமெண்ட் அப்படி அப்படி இல்லை. நீங்க அம்பேத்கர் கேள்வி கேட்குறீங்களா? அதை கொண்டு வந்தது யாரு? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் இருந்துச்சுங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்தியாவில் மாத்தினது யாரு? என்னங்க நீங்க பாராட்டும் போல அம்பேத்கர் சொல்லுவீங்க, திட்டம் போல மோடி சொல்லுவீங்களா? அம்பேத்கர் கொண்டு வந்த அரசமைப்பு தானங்க இருக்கு, மோடி ஏதாவது மாத்திட்டாரா?
அந்த விஜயோட அறிக்கையிலேயே இப்போ இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கட்டுமே, இப்போ என்ன கெட்டு போச்சு? இப்போ எம்பி எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை வந்து கூடுறதுனால என்ன ஆயிட போது, கொஞ்ச நேரம் மக்கள் பிரச்சனை பேசுவோமே அப்படின்றாரு.
இது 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 வந்து இதுதான் அறியாமையுடைய உச்சகட்ட வெளிப்பாடு. சேலத்துக்கு ஒரு ரோடு இருக்கு, இன்னொரு ரோடு எதுக்குன்னு எங்க அண்ணன் சீமார் கேட்டார்ல, இது மாதிரி தான். புரியுங்களா? உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் வரல, எதுக்கு பன்னெண்டாயிரம்? அடுத்த மாசம் நீங்க இன்கிரிமெண்ட், ஏற்கனவே சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், உனக்கு எதுக்கு இன்கிரிமெண்ட் கேட்டான்னு சொல்லுவீங்க. எவ்வளவு இருந்தாலும் கூட வேணும் தானே, வசதிங்கிறது கூடணும் இல்லைங்க. இருபது லட்சம் எம்எல்ஏ மக்களுக்கு ஒரு எம்பி இருந்தா எப்படிங்க பாப்பாரு, என்னங்க கேட்பாரு, எப்படி மக்களுடைய பிரச்சனை தெரியும்? எதுக்கு நீங்க மாவட்டங்களை பிரிக்கிறீங்க? தமிழ்நாட்டில் எவ்வளவு மாவட்டம் இருக்கு?
நிர்வாக வசதிக்காக இப்போ மூணு மாவட்டங்கள் நிர்வாக வசதிக்காக இன்னும் கொஞ்சம் அரசோட சலுகைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பிரிக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் எவ்வளவு மாவட்டம் இருக்கு? எதுக்கு? அப்புறம் அப்ப மாவட்ட எண்ணிக்கை கூடுது, கலெக்டர் எண்ணிக்கை கூடுது, என்ன பிரயோஜனம்? மாநிலங்கள் எதுக்கு பிரிக்கிறீங்க? உத்தரப்பிரதேச பிரிக்க பத்தி பேசிட்டு இருக்காங்க, நாலு மாநிலமா பிரிக்கின்றாங்க, மத்திய பிரதேச பிரிக்கின்றாங்க. ஏற்கனவே சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் பிரிஞ்சது, தெலுங்கானா எதுக்கு பிரிஞ்சது? என்ன நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமா, ஏற்கனவே ஐநூத்தி நாற்பத்தி நல்லா தானே இருக்கு, இது என்ன ராசி நம்பரா?
அது அதையே தொடரட்டும், இல்லைன்னா அது எழுபத்தொன்னு அடிப்படையில் பண்ணுங்க அப்படின்னு அந்த ரெண்டு பாயிண்ட் அவங்க கோட் பண்றாங்க.
அதுதாங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு அடிப்படையில் தொடர்னா உங்களுக்கு எதுக்கு? நாங்க தமிழ்நாட்டுல ஐம்பத்தி எட்டு கட்சி இருக்கு, எதுக்கு எங்களுக்கு தவெக? தமிழ்நாட்டுல ஐம்பத்தி ஏழு கட்சி இருக்குல்ல, நீங்க சொன்னீங்க நீங்க ஐம்பத்தி ஏழு பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல, தவெக விட்டுருங்க, ஐம்பத்தி ஏழு கட்சி, ஐம்பத்தி ஏழு கட்சி பத்தாம தான் நீங்க வந்திருக்கீங்களா?
ம்
எதுக்கு எங்களுக்கு இன்னொரு கட்சின்னு கேட்கிறேன். நாங்க வந்து சிவன் ஒண்ணு கிடக்குல்ல, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். மக்களுக்கு தேவைன்னா வந்து எவ்வளவு குறைவான மக்கள்கிட்ட கொடுக்கணுமோ, எவ்வளவு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
அவருடைய கட்சியில் எத்தனை மாவட்டம் இருக்கு?
நூற்றி இருபது மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க.
என்னத்துக்கு? தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம், வருவாய் மாவட்டம். அவர் எதுக்கு நூத்தி இருபத்தெட்டு மாவட்டம் வச்சிருக்காரு? ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டம் வச்சிருக்காரு. எதுக்கு வச்சிருக்காரு? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை அடிப்படையில் வச்சுக்க வேண்டியதானே? இல்லாட்டி தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் வச்சுக்க வேண்டியதானே? இல்ல வருவாய் மாவட்டத்தை அடிப்படையில் வச்சு அவர் சொல்றதுக்கு எதுக்கு நூத்தி இருபது வச்சிருக்காரு?
அது அவருடைய கட்சி அவருடைய நிர்வாக வசதிக்காக வச்சிருக்காரு.
மைக்ரோ மேனேஜ்மெண்ட். அவருடைய கட்சி அவர் சொல்லியும் இல்ல, மைக்ரோ. அவர் ரெண்டு ரெண்டு எம்எல்ஏக்கு ஒரு மாவட்டம் பிரிச்சிருக்கிறார். சரிங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி நாற்பது வச்சுக்கோங்க, நூத்தி இருபது வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெண்டு பியூட்டிஃபுல்ன்றேன். அதை தானே செய்யணும். அப்ப அஞ்சு லட்சம் பேருக்கு ஆறு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருந்தா பார்க்க முடியும். இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி எவனை பார்ப்பீங்க? என்ன தெரியும் அவருக்கு? எங்க இருக்கு? கிழக்கு இருக்கு மேல. சென்னை மாதிரியான பகுதியில் வந்து பதினாறு எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி இருக்கு, மூணு எம்பி தொகுதி ஒரு சென்னையில் இருக்கு. இத்தினூண்டு இடம் தெரியுமா உங்களுக்கு? இருக்கிற மாவட்டத்தில் சின்ன மாவட்டம் சென்னை மாவட்டம் தான் தெரியுமா? இருக்கிற மாவட்டத்தில் சின்ன மாவட்டம் சென்னை மாவட்டம். இருக்கிற மாவட்டத்தில் அதிகமான மக்கள் தொகை மாவட்டம் சென்னை. ஏன் வீடு இப்படி இல்லை போகுது? புரியுதா? அப்ப எதுக்கு சென்னைக்கு எதுக்கு பதினாறு எம்எல்ஏன்னு கேட்பீங்களா? சென்னைக்கு எதுக்கு மூணு எம்பின்னு கேட்பீங்களா? மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை எதுக்குன்னு கேட்பீங்களா? என்ன புரியவே இல்லையே. இதுக்கு முன்னாடி மூணு ஒன்னா தானே இருந்துச்சு, ஒரே சென்னையா தானே இருந்துச்சு. எதுக்கு தாம்பரம் செக்ரட்டரியேட் பிரிச்சிங்க? எதுக்கு ஆவடி மாநகராட்சி பிரிச்சிங்க? ஒன்னா சென்னை மாநகராட்சி இருந்துட்டு போயிட வேண்டியதானே. எந்த விதமான மக்களுடைய தொலைநோக்கு பார்வை இல்லாமல் நிர்வாகத்தை பற்றி எதுவும் தெரியாம சும்மா நான் தான் சொன்னேன். சேலத்துக்கு ஏற்கனவே ரோடு இருக்கு, இன்னொரு ரோடு எதுக்கு கேட்ட மாதிரி, ஏற்கனவே விமான நிலையம் இருக்கு, இன்னொரு விமான நிலையம் எதுக்கு? இதை மாதிரி ஆட்களை வச்சு என்ன செய்ய சொல்றீங்க? இவங்களை தான் நீங்க நம்பி மக்கள் தான் கொடுத்து நீங்க எல்லாம் கொண்டு வர போறீங்க.
சரி, இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஈவன் அமித்ஷா பேச்சுக்கு சித்தராமையாவுமே அவர்கிட்ட ஒரு டேட்டா இல்லாமல் பேசுறாரு, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் பே இல்லை இன்னொரு மாநிலத்தோட முதலமைச்சர் பேசுறாரு, சந்திரபாபு நாயுடுவும் பேசும்போது நீங்க
சார் சித்தராமையா என்ன சார் கடவுளா சார்? சித்தராமையா சித்தராமையா எந்த சார் சித்தராமையா எந்த சித்தராமையா எந்த வகையில ஸ்டாலினோட பெரியவர்? எந்த வகையில நான் வந்து ஸ்டாலின் கொடுக்காத முக்கியத்துவம் அவர் கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அவர் ஒரு முதலமை இல்லை இன்னொரு மாநில முதலமைச்சர்னு நான் சொல்றேன்.
சித்தராமையாவும் பேசிட்டாரு. ஏங்க இது மாநில பிரச்சனையே கிடையாதுங்க, இது தேசிய பிரச்சனைங்க.
ம் அவர் தென்னிந்தியா முழுக்க அவர் கோட் பண்ணி சொல்றாரு.
தொகுதி மறுவரை இது மாநில பிரச்சனை, தேசிய பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து ஸ்டாலின் கொடு பேச்சுக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை சித்தராமையா பேச்சு எப்படி கொடுத்துருவேன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா அவர் வந்து ஒரு ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், எங்க மாநிலத்துக்கு இந்த சிக்கல் வருதுன்றாரு.
எங்க மாநிலத்து முதலமைச்சர் தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ம் ஸோ இப்படி ம தென் மாநில முதலமைச்சர்கள்லாம் இப்படி ஒரே குரல் கொடுக்கும்போது மத்திய அரசுலேருந்து இல்லப்பா உங்களுக்கு பிரச்சனை வராதுப்பா அப்படின்னு ஒரு சொல்லிட்டா முடிஞ்சிருமே.
ஸ்டாலின் யாருங்க? எங்க மாநில முதலமைச்சருங்க, அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ஒரே கேள்விதான். சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே
இல்லை, அதுல ஒரு தெளிவான கிளாரிட்டி இல்லைன்னு தானே இவங்க எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க.
மத்திய அரசு மூணு வார்த்தை சொல்லிருச்சு, மூணுலயே உங்களுக்கு எது நெகட்டிவா இருக்கு? நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
இல்லை, அவங்க இந்த மூணுமே எனக்கு புரியலை, நீங்க இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்க இந்த மூணுலன்னு எல்லாரும் கேட்கும்போது நம்ம கொடுக்கறதுல என்ன சிக்கல் சார்?
பேட்டி முடிஞ்சு போச்சு சார். வரும்போது தானங்க சொல்லுவாங்க, வரும்போது தானங்க சொல்லுவாங்க. ககன்யானுக்கு நீங்க எப்படி அனுப்புவீங்கன்னு இருங்க, டெஸ்ட் தான் பண்ணுங்க, அனுப்பும் போது சொல்றேங்கன்னு சொல்லுவோம்லங்க. நீ ககன்யான் எப்படி நடத்துவாங்க? இப்படி ஆள் அனுப்புவாங்க, போவாங்க, சூரியனுக்கு அனுப்புவாங்க, சொல்லுவாங்க. பண்ணப்பறம் தானங்க தெரியும். அவங்களுக்கு முன்னாடி நூறு ட்ரையல் பண்ண வேண்டியிருக்குல்ல. நீ என்ன ஒரு ஒரு ஃபார்முலாவே வகுக்காத போது எனக்கு நட்டம் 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 சொன்னா என்ன அர்த்தம்? இதுதான் ஏமாத்து வேலைன்ற.
இல்லை, அந்த அவர் அமித்ஷா அந்த விகிதாச்சாரம்னு பேசினதுக்கு அப்புறம் தான் இது இன்னும் வெடிச்சு. அதனால தான் திரும்ப திரும்ப அவங்க அதை பத்தி கேட்டுட்டே இருக்காங்க. ஆர்எஸ் அவர்
விகிதாச்சாரம்னு உங்களுக்கு என்ன புரியுது? மக்கள் தொகை மட்டுமே கிடையாது, there is something else அர்த்தம். அவ்வளவுதான்.
அந்த சம்திங் எல்ஸ சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டா கிளாரிஃபை கிளாரிஃபை கொடுங்கன்றாங்க சார்.
சொல்ல முடியாது வச்சுக்கோங்க, சொல்ல முடியாது. சந்தோஷமா வச்சுக்கீங்களா?
முத
ஃபார்முலா வராம எப்படிங்க செய்வீங்க? நாளைக்கு வந்து ஒரு புது ப்ரோக்ராம் நீங்க உங்க சேனல்ல பண்ண போறீங்க.
சரி, இது முத இது இது தென் இது நான்கு முதலமைச்சர்களுக்கு தெரியாதா?
நாளைக்கு நாளைக்கு வந்து
இங்க இருக்கிற தமிழக எம்பிக்கள் யாருக்கும் தெரியாதா?
நான்கு முதலமைச்சர்கள் அரசியல் செய்கிறார்கள்.
அண்ணன் விஜயிலிருந்து அத்தனை பேர் அரசியல் செய்கிறார்கள். அதுதான் நான் சொல்ல, அவங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது, அவங்க தெரியாமலாம் ஒன்றும் சொல்ல, தெளிவா அரசியல் பண்றாங்க. சிஏஏக்கு பண்ண மாதிரி, நீட்டுக்கு பண்ண மாதிரி, என்ஆர்சிக்கு பண்ண மாதிரி, மும்மொழி கொள்கைக்கு பண்ண மாதிரி இதுக்கும் அரசியல் பண்றாங்க.
அண்ணாமலை கொடுக்குற தெளிவை அமித்ஷாவும் கொடுத்துட்டா இந்த பிரச்சனையும் முடிச்சு நான் ஏத்துக்கிறேன்றார் ஆர்எஸ். நாங்கள் ஏத்துக்கிறோம், இது இப்படிதான் பண்ண போறீங்கன்னு சொன்னா நாங்கள் ஏத்துக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்கள் இதை பத்தி பேசவே இல்லை. கிளாரிட்டிக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தான் பேசுறாரு.
அவர் பேசிட்டே இருக்கட்டும், பேசிட்டே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை. அவர் பேசக்கூடாது யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆராசா பேசிட்டே இருக்கட்டும். நான் அதுக்கப்புறம் பேசலாம் ஏன் சொல்றாரு? பேசிக்கிட்டே இருக்கட்டுமே. யார் ஆராசா பேச வேணாம் தமிழ்நாட்டு யாரா சொல்ல முடியுமா? பேசிட்டே இருக்கட்டும்.
இல்லை சார், தமிழக பாஜக தலைவர் கொடுக்குற கிளாரிட்டியை மத்திய அரசு கொடுக்கலாமே சார்.
நான் கொடுத்தா நீங்க ஒத்துக்கிட போறீங்களா? நீங்க தான் அமித்ஷா கொடுத்தா ஒத்துக்கணும்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் ஏன்டா கேட்குறீங்க?
ம்
அமித்ஷா கொடுத்தா ஒத்துக்க, அப்புறம் நீங்க rangaraj pandey என்ன சொல்றாரு, போற வரலாம் என்ன சொல்றாரு, உங்களுக்கு என்ன கவலை?
இல்லை, கொடுக்கறதுல என்ன சிக்கல்னு கே அது கொடுக்கறதுல என்ன சிக்கல்ன்றது தான் ஒரு ஆர்கியூமெண்ட்டாக வைக்கிறாங்க சார்.
பண்ணா தானங்க கொடுப்பாங்க. ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டுது? சாலமன் பாப்பையா பேர் ஆக்கி விட்டீங்க நீ.
ஸோ இதில் இன்னொரு ஒரு ஆர்கியூமெண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே, இப்போ என்ன ஆகிட போகுது, ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு பண்ணிக்கலாமே அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் சொல்கிறாங்க.
அதுக்கும் அதுக்கும் பதில் சொல் அதுக்கும் பதில் சொல்லிட்டு நீங்க ஒரு நாற்பது கோடி அறுபது கோடி மக்கள் தொகை இருக்கும்போது உள்ளதும் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கும்போது ஒரே விஷயம் பேசிட்டு இருந்தீங்கன்னா there is no meaning. ISRO வந்து ராக்கெட் ஏவுதளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. எதுக்காக நமக்கு வந்து இங்கே தென் மாவட்டங்களை தூத்துக்குடி பக்கத்தில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க? அங்கே தான் ஒன்று இருக்குங்களேன்னு சொல்வீங்களா? பாரிஸ் கார்னரில் பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, அப்போல்லாம் நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க, ரைட்? அப்புறம் எதுக்கு கோயம்பேடு கொண்டு வந்தாங்க? கோயம்பேடுல இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எதுக்கு கிளாம்பாக்கம் கொண்டு வந்தாங்க? ஏதாவது கொஞ்சம் யோசிக்கிறீங்களா யாராவது? கோயம்பேடுல பஸ் ஸ்டாண்ட் இருக்க, எதுக்கு உனக்கு கிளாம்பாக்கம் சொல்லுவீங்களா? எனக்கு புரியவே மாட்டுது உங்க கேள்வியில். பாரிஸ் பத்தலை கோயம்பேடு வந்துச்சு, கோயம்பேடு பத்தலை கிளாம்பாக்கம் வருது, இவ்வளவுதான்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.